Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. வெந்தயம் லேசாக செவந்து வர வரைக்கும் நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இது கூட இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, ஒரு இன்ச் அளவு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். பருப்பு எல்லாமே நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பருப்பு சேர்க்குறது வந்து இந்த கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான். அதனால் தாராளமாக நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூனில் அதுக்கு அதிகமாகவே கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எல்லாமே வறுபட்டுருக்கு. இப்போ இது கூட சேர்க்குறதுக்காக காரத்துக்காக ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் கூட சேர்த்து அரைக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்திங்கன்னா ஒரு பத்து இல்லை பன்னெண்டு அது மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் சேர்த்து சிம்லேயே வச்சு லேசாக மட்டும் கலந்துக்கோங்க. அந்த மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. இது கூட உப்பு தேவையான அளவு, ஒரு டீஸ்பூன் அளவு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, கூடவே ஒரு ஒரு பெரிய கப், அதாவது ஒரு பெரிய மாங்காய் வந்து தோலை சீவிட்டு நம்ம எடுத்துக்கணும். பெரிய க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கணும். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த மாங்காயில் இருக்கிற அந்த தண்ணியே போதும். அதிலே அரைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இது கூட ஒரு நாலஞ்சு துண்டு மாங்காவை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை தாளிக்கிறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அஞ்சாறு பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பூண்டு நல்லா சிவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு நல்லா இந்த மாதிரி வறுப்பட்டதும் இதை எடுத்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற சட்னியோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்தோடு சேர்ந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்ம செய்கிற chutney மாதிரி இல்லாமல் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.